வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாதாம் மரத்திலிருந்து வரியக்கூடிய கம், கோந்து அல்லது பிசின் அப்படின்னு நம்ம இது வந்து சொல்லுவோம். ஸோ இதில் எண்ணற்ற ஆரோக்கியமான நன்மைகள்லாம் இருக்குது. பாதாம் பிசினில் 92.3% கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, 2.4% புரதம் இருக்குது மற்றும் 0.8% கொழுப்பு சத்து இருக்குது. இது எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். மேலும் இதில் பொட்டாசியம், கால்சியம், சோடியம், இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் சத்துக்களும் நிறைந்திருக்கு. மரத்திலிருந்து வெளியேறக்கூடிய பாதாம் பிசினை கத்தியில வெட்டி எடுப்பாங்க. அதுக்கு சுவையும் மணமும் கிடையாது. அது ஒரு இயற்கையானது, தண்ணீரில் கரையக்கூடியது. இது காய வச்சு நம்ம சந்தைக்கு வந்து அனுப்புவாங்க. இப்போ ஜெல்லி போல இருக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை காய வச்சோம் அப்படின்னா அது கட்டி ஆகிடும். பார்க்கறதுக்கு பனங்கற்கண்டு போல அது வந்து இருக்கும், கற்கண்டு போலவும் இருக்கும். இப்போ மரத்தில் கொஞ்சம் இலைகளும் பூக்களும் இருக்கக்கூடிய அந்த இலையுதிர் காலத்தில் தான் இந்த பாதாம் பிசினை வெட்டி எடுப்பாங்க. காய்ந்ததுக்கு அப்புறம் பாதாம் பிசினை ஊற வைத்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தான் இதை நம்ம உணவுகளை பயன்படுத்த முடியும். இதில் இருக்கக்கூடிய நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும். அப்போது பாதாம் பிசினில் இருந்திருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதன் மூலமாக நமக்கு என்னென்ன குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் அதிகமாக வெப்பமாக இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நிறைய பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உடலை இயற்கையான முறையில் குளிர்விக்கிறதுக்கு பாதாம் பிசினை எடுத்துக்கலாம். பாதாம் பிசின் உடலில் இருக்கக்கூடிய அதிக வெப்பத்தை வந்து நீக்கிவிட்டு உடலை குளிர்ச்சிப்படுத்தும். பாதாம் பிசின் அல்சர், அசிடிட்டி, வயிற்று உப்புசம், வயிற்று எரிச்சல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாதாம் பிசின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த குளிர்விக்கக்கூடிய திறன் உடலினுடைய சூட்டை வந்து குறைக்கும். அதன் மூலமாக நமக்கு அந்த உடல் சூடு அதிகமாக இருக்கிறதால ஏற்படக்கூடிய மூல நோய் கொண்டவர்கள்லாம் இப்போ எடுத்துக்கொள்ளும் போது மூல நோய் சார்ந்த புண்கள்லேருந்து விடுபடலாம். உடல் சூட்டினால கடுமையான செரிமான மண்டல பாதிப்பெல்லாம் கூட ஏற்படும். அதெல்லாம் நம்ம தீர்த்து கொள்வதற்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ உடல் சூட்டை வந்து தணிச்சு கொள்ளலாம். அதே போல் கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உடல் சோர்வு, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கடுமையான மயக்கம், வெப்பவாதம் என்று சொல்லக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக்கு, உடலிருந்து கடுமையான நீரிழப்பு ஏற்படுவது, உடல் அதிகமான ஊட்டச்சத்துக்களை வந்து இழந்து விடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீஸ் வந்து எதுவுமே நமக்கு அந்த உடல் அதிகமாக வெப்பமாக இருக்கும்போது ஏற்படாது. குறிப்பாக கோடை காலத்தில் எந்த விதமான அந்த ஸ்கின் டிசீஸும் வெப்பமாக இருக்கும்போது நமக்கு ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைச்சி இயல்பாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்வாக வைக்கக்கூடியது தான். குளிர்ச்சியாக நம்ம பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை நீங்கள் அதிகரிக்கணும், பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாதாம் பிசின உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடல் எடையை கொழுப்புகள் அதிகமாக சேர்க்காம கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெற முடியும். இப்போ பாதாம் பிசின் வந்து உடல் எடையை அதிகரிக்க செய்யுது. இதில் 90% கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, அதுதான் இதுக்கு காரணம். இதனால் அது உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலில் சேர்த்து நீங்கள் பருகும்போது ஒல்லியானவங்க உடல் எடையை அதிகரிக்கலாம். நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே மெலிந்து காணப்படக்கூடியவர்கள்லாம் அந்த ஒரு நோய் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த நோயும் க்யூர் ஆகிடும். அந்த நோய் க்யூர் ஆனதுக்கப்புறம் ஒல்லியாக இருக்கக்கூடிய உங்களுடைய உடம்பு வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெறும். அந்த நோயால் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையுமே பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் மீட்டுக்கொள்ளலாம், உடல் எடையை அதிகரிச்சுக்கலாம். இதனால் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடை தூக்குபவர்கள்லாம் பாதாம் பிசினை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த சாப்பிடக்கூடிய பிசின் வந்து உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை போதுமான அளவுக்கு மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இதன் மூலமாக உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுக்கலாம். அந்த கொழுப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து சேராது. கொலஸ்ட்ரால் சேராமல் கட்டுக்கோப்பான உடல் எடையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய அளவையுமே முறைப்படுத்தும். பாதாம் பிசினை உணவுகளில் வழக்கமாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கொழுப்பு குறைக்கப்படுவதோட உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய அளவையுமே நம்ம பராமரிக்கலாம். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் குறைக்கலாம். இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நரம்புகள்லையும் உங்களுக்கு இறுக்கம் இல்லை, அதாவது பிபி ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை, ரத்த நாளங்களில் எந்த கொழுப்புகளும் உங்களுக்கு படியலை அப்படின்னா ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு கொலஸ்ட்ரால் தடைபாடு இல்லாமல் இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் கொடுக்கும். இதனால் இதய துடிப்புமே உங்களுக்கு வந்து சீரான அளவில் தான் இருக்கும். அப்போது இதய ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதய நோய்களுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு பிபி ப்ராப்ளம் இல்லாமல் அதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக பராமரித்துக் கொண்டு இதய துடிப்பையும் சீரான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடியது பாதாம் பிசின். இப்போ உங்களுக்கு ஏதாவது சாதாரணமான நோய் இருக்குது, அந்த நோய் சரியானாலும் மீண்டும் மீண்டும் அட்டாக் ஆகிக்கிட்டே இருக்குன்னா உங்களுக்கெல்லாம் இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குன்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய என்னென்ன உணவுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், புரதச்சத்துக்கள், மினரல்ஸ்கள் நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கத்தை அதிகரித்து உங்களுடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே கூடுதலாக கொடுக்கும். அப்போ இம்யூன் பவர் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படாது. உடனே அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாயிடும் பாதாம் பிசின் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. இல்லைன்னா அந்த ப்ராப்ளம் மீண்டும் வராத அளவுக்கு உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள், இந்த மாதிரி நுண்ணுயிர் தொற்றுகள் ஏதாவது உங்களை அட்டாக் ஆகுதுன்னா அதன் மூலமாக ஏதாவது புதுசாக ஒரு நோய் ஏற்பட போகுதுன்னா அந்த பெரிய நோயை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கான ஒட்டுமொத்த இந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே ஒட்டுமொத்தமாக அந்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயசாகக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு ஓரளவுக்கு தள்ளி போடுறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். சருமத்தை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து பாதாம் பிசின் நமக்கு காப்பாற்றுது. ஸோ இது வந்து அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் வந்து இளம் வயதிலேயே வயசாகக்கூடிய ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுக்காம பாதுகாக்கும். ஒருவேளை சருமம் வந்து வயசான மாதிரி தோல் சுருங்கி அமைப்புலாம் இருக்குது, தளர்வான சருமம் இருக்குது, கரைகள், கோடுகள், கோலோஜன் உற்பத்தி தடைப்பட்டு சருமத்தில் இருக்கக்கூடிய புரதங்கள்லாம் உடஞ்சி போயிருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிக்கிட்டு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து ரத்தத்தை சுத்திகரித்து சுத்தமான ரத்தத்தை வந்து சருமத்தில் பாய வச்சு கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி சருமத்தை வந்து வயதான தோற்றத்திலிருந்து மீட்டுக் கொள்வதற்குமே பாதாம் பிசின் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய புரதம், மினரல்ஸ்கள் இரண்டுமே சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டிருக்கு. இது சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸை நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிடும். அதன் மூலமாக முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருக்கம், வயதான தோற்றம் இது எதுவுமே நமக்கு ஏற்படாது. உள்ளிருந்து சருமம் நமக்கு அழகாக மாறிடும். ஸோ அந்த சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். வயசாகக்கூடிய தோற்றத்தை எல்லாம் இதன் மூலமாக நம்ம தள்ளி போட்டுடலாம். தசைகளை வலுப்படுத்தக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசின். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எலும்பு சார்ந்த வலிகள் ஏற்படுவது, தசை பிடிப்பு ஏற்படுவது, தசைகளில் இறுக்கம் ஏற்படுவது, 50-60 வயதுக்கு அப்புறம் கூட வந்து கை கால்களில் வலி ஏற்படுவது, உடல் வலி கடுமையாக ஏற்படுவது எல்லாமே சரி பண்ணப்படும். ஏன்னா பாதாம் பிசின் வந்து உடல் வலி மற்றும் முதுகு வலிகளை முக்கியமாக உங்களுக்கு குணப்படுத்திடும். இப்போ நீங்கள் தீராத முதுகு வலியெல்லாம் அவதிப்படுறீங்கன்னா பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து தசைகள் வந்து வலுவடைய ஆரம்பிக்கும். ஸோ இது உடலில் ஆரோக்கியமாக உங்களுடைய தசைகளை வந்து உருவாக்குறதுக்கு, தசை வளர்ச்சியை சிறப்பாக வைக்கிறதுக்கு, தசைகளில் இறுக்கங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதால தசை பிடிப்பையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். அப்போ நீங்கள் பாதாம் பிசெல்லாம் அடிக்கடி சாப்பிடும்போது தசைகளை வலுப்பெற வச்சுக்கிறதால உடலையும் நரம்புகளையுமே நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, வீக்காகவே ஆக மாட்டீங்க. பருவகால பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசின். இப்போ பார்த்தீங்கன்னா இருமல், சளி மற்றும் சளி அடைத்துக் கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அதுவுமே பாதாம் பிசின் வந்து குணப்படுத்தும். மேலும் இது பல்வேறு குளிர்கால பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். கோடை காலத்தில் உடலினுடைய வெப்பநிலையை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி உடலை குளிர்ச்சிப்படுத்தும். ஸோ இப்போ பாதாம் பிசின் இருக்கக்கூடிய குளிர்விக்கக்கூடிய உட்பொருட்கள் கோடை கால சரும வறட்சியை கியூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நீங்கள் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களுடைய பண்புகளுக்காகவே நீங்கள் அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாதாம் பிசின் முதல்ல எங்கே உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டியாக இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ குறிப்பாக பாதாம் பிசின் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் பாதாம் பிசின் கிடைக்கும். இதை வாங்கி சேமித்து தேவையான போது நம்ம ஊற வைத்து எடுத்துக்கலாம். ஊற வைத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அது நல்லது. அதே போல் நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பாதாம் பிசின் வந்து சுத்தமான நீரில் நல்லா கழுவி அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். நீங்கள் தண்ணீர், பால், பழச்சாறுகளில் இது மாதிரி குறிப்பிட்ட சில உணவுப் பொருட்களோட கூட பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கலாம். மோர், லஸ்ஸி, ஜிகர்தண்டா போன்ற பானங்களில் கூட கலந்து சாப்பிட்லாம். ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து the choice is yours, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெறுவதற்கு இந்த மாதிரி நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க, அளவாக எடுத்துக்கோங்க. முழுமையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று அதிகமான வாய்ப்புகள், உணவு அதிகமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.